வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் 18வது பாடல். மன்றலம் கொந்துமிசை தெந்தனம் தெந்தன என வண்டினம் கண்டு தொடர்குழல் மாத்தர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டு அன்புமிக வம்பிடும் கும்பக்கண தனமார்பில் ஒன்ற அம்பொன்று விழிகன்ற அங்கங் குழைய உந்தி என்கின்ற மடுவிழுவேனை சிலம்பும் கண தண்டயமும் கிங்கினியும் உன் கடம்பும் புனையும் உன் அடிசேராய். வாசனை பொருந்திய அழகிய பூங்கொத்துக்களின் மீது தெந்தன தெந்தன என ரீங்காரம் செய்து கொண்டு வண்டின் கூட்டங்கள் தேனை உண்பதற்காக பார்த்து கொண்டிருப்பதைப் போல கூந்தலையுடைய பெண்களிடம் நெருங்கியும் அவர்களுடைய கோவை பழத்தை ஒத்த இதழமுதை சுவைத்தும் ஆசையின் மிகுதியை அடைந்தும் அவர்களோடு அந்த தனபாரங்கள் அணிந்த மார்பில் பொருந்தியும் அம்பினை ஒத்த அவர்களுடைய கண்களில் சேர்ந்தும் சரீரம் குழைந்தும் உருகியும் உந்தி என்கின்ற மடுவில் விழுகின்றவனை இரத்தின சிலம்பும் பொன்னாலாகிய தண்டையையும் கிங்கினியையும் அழகிய கடம்ப மலரையும் தரித்து கொண்டுள்ள முருகப்பெருமானே, உங்களுடைய திருவடியில் சேர்ந்தருள்வீர்களா என்று கேட்கிறார் நம் அருணகிரியார். பன்றியம் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டயம் பங்கம் அணிபவர் சேயே. பன்றியினது அழகிய கொம்பையும் ஆமையினது ஓட்டையும் பாம்பையும் தேவர்களது பழைய எலும்புகளையும் தன்னுடைய அங்கங்களில் தரித்து கொண்டுள்ள சிவபெருமானது திருக்குமரரே, எங்கள் முருகப்பெருமானே. சிவபெருமானுக்கு கூர்ம சம்ஹார மூர்த்தி என்றும் வராக சம்ஹார மூர்த்தி என்றும் பெயருள்ளது. முன்னொரு காலத்தில் ராணியட்சன் என்றொரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களுக்கு துன்பமளித்து வந்தான். ஒரு நாள் அவன் இந்த பூவுலகினை தனது வயிற்றில் மறைத்து வைத்து கொண்டு பாதாளத்திற்கு சென்றான். அது கண்டு உலகமெல்லாம் நடுங்கின, தேவர்களும் பயந்தன. உடனே திருமால் பிரம்மதேவரின் மூக்கில் ஒரு பன்றியாக தோன்றினார். மிக்க ஆரவாரத்தோடு வளர்ந்து விரைவில் பாதாளத்திற்கு சென்றார். ஆண்டிருந்த அந்த ராணியட்சனை தமது கொம்பினால் குத்தி கொன்றார். நிலவுலகமும் பழையபடி சரியாக நிற்குமாறு செய்தார். இந்த செயலை செய்த நம் திருமால் மிக்க கர்வம் கொண்டார் என்று கூறுகிறார்கள். தாமே பரம்பொருள் என்று எண்ணி மயங்கினார். அறிவிழந்து பூமியை தனது கொம்பினால் கீண்டி கடலை உடைத்தார். இதனை கண்ட சிவபெருமான் திருமாலுடைய அகந்தையினை அடக்க எண்ணினார். உடனே அவர் அங்கு வந்து திருமாலாகிய அந்த பன்றியின் அவதாரத்தின் ஒரு கொம்பினை தனது திருக்கரங்களால் பிடுங்கினார். உடனே திருமாலுக்கும் தன்னுடைய உண்மை உணர்வு ஏற்பட்டது. தனது பழைய உருவத்தை கொண்டு சிவபெருமானை துதித்து வணங்கினார். அவ்வாறு திருமாலிடமிருந்து பிடுங்கிய பன்றி கொம்பினையே அவரது பிரார்த்தனையின்படியே சிவபெருமான் அணிந்து கொண்டார். இதன் காரணமாகவே நம் சிவபெருமான் வராக சம்ஹார மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இதனால்தான் இங்கு பன்றியினது அழகிய கொம்பையும் என்ற ஒரு வார்த்தை வந்திருக்கிறது. அடுத்ததாக கமடம், ஆமையினது ஓடு. பாற்கடலை கடைந்த போது மந்தரமலையை தாங்கி நின்ற ஆமைக்கு பெரும் கர்வம் வந்துவிடவே அதை அடக்கும் பொருட்டு ஆமையை அடக்கி ஆமையினது ஓட்டையும் தரித்து கொண்டுள்ள சிவபெருமானே என்கிறோம். இதிலிருந்து தான் கூர்ம சம்ஹார மூர்த்தி என்று நம் சிவபெருமானை நாம் அன்போடு அழைக்கிறோம். பன்றியினது அழகிய கொம்பையும் ஆமையினது ஓட்டையும் பாம்பையும் தேவர்களுடைய பழைய எலும்புகளையும் தன்னுடைய மேனியில் தரித்து கொண்டுள்ள சிவபெருமானது திருக்குமரரே. பஞ்சரங் கொஞ்சுங்கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பியெனும் வயலூரா. கூட்டில் இருந்து கொண்டு கொஞ்சுகின்ற கிளிப்பிள்ளைகள் கூட்டின் முகப்பில் மீண்டும் மீண்டும் வந்து ஐங்கரன் விநாயகனாம் ஞான பண்டிதனின் தம்பியே என்று கூறி அழைக்கின்ற வயலூர் தலத்தில் வாசம் செய்யும் முருகனே. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செரிச்சோலை திங்களும் செங்கதிரும் அங்களும் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுறை பெருமாளே. குன்றுக்களில் வசிப்பவர்களாகிய வேடவர்கள் முன்னாளில் கொடுத்த நம் வள்ளி நாயகியான பெண்ணை மணந்து கொண்டு வளர்ந்தோங்கிய செம்பக மரங்களின் பசும்பொன்னை ஒத்த மலர்கள் மிகுந்த அந்த சோலைகளில் சூழப்பெற்றதும் சந்திரனும் சூரியனும் மேகங்களும் உயர்ந்தோங்கி இருக்கின்ற அழகிய எழில் கொஞ்சும் அந்த திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே, எங்கள் முருகப்பெருமானே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார் நம் அருணகிரியார். நன்றி.